PMTமக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில செயலாளர். இப்போ இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட என்ன மனு கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னா, எங்கள் தலைவரின் KN Isakkiraja அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் கடந்த மாதம் நடந்த கவின் கொலை வழக்கில் சுர்ஜித் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரோட தந்தையும் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி அவரோட சித்தி பையன் ஜெயபால் என்பவரையும் கைது பண்ணியிருக்காங்க. இது சட்டவிரோதமானது. என்னன்னா, தந்தை சரவணனுக்கும் ஜெயபாலுக்கும் இதுல எந்தவித சம்பந்தமும் கிடையாது. மகன் செய்த தவறுக்கு தந்தை எப்படி பொறுப்பாக முடியும்? குற்றவாளி யாரோ அவரை வந்து நம்ம வந்து எந்தவித பாகுபாடும் காட்டல. அவர் செஞ்ச தப்புக்கு அவர் தண்டனை அனுபவிக்கணும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னா தகப்பனும் தாய் எல்லாத்தையும் வந்து இந்த இது நிறைய பேரோட நிர்பந்தத்துல இவங்களை வந்து இந்த குற்ற வழக்குல சேர்த்திருக்காங்க. எனவே அரசு இதுல தலையிட்டு நீதியை சரியாக நிலைநாட்ட வேண்டும் என்று PMTமக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் PMT மக்கள் நிறுவன தலைவர் KN Isakkiraja சார்பாகவும் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து எங்களின் அமைப்பு ரீதியாக மனு கொடுத்துள்ளோம்.
இந்த வழக்குல வந்து உங்க தலைவர் மேலேயே சில இணையதளத்துல செய்திகள்லாம் வருது.
அது வரதான் செய்யுது. நேர்மையா பேசும்போது எல்லார் மேலையும் வந்து அந்த கல்லறி விழத்தான் செய்யும். நிறைய பேர் பேசாம இருக்காங்க, அதனால அவங்க பேர் எந்த டேமேஜும் ஆகல. இவர் நியாயத்தை பேசும்போது அவர் பேர்ல நிறைய விமர்சனங்கள் வரத்தான் செய்யுது. நாங்களும் வலையொலிகளை பார்த்துட்டு தான் இருக்கோம், அது நடக்கதான் செய்யுது.
அதை தடுக்கணும்னு ஏதாவது புகார் எதுவும் கொடுக்குறீங்க?
இல்ல, அதை தடுக்கணும் இல்ல, விமர்சனங்களை எதிர்கொள்ளாத யாரும் வந்து சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க எங்க சமூக ரீதியா எங்க மக்களை பாதுகாக்கிறதுக்கு வேண்டி எங்களோட இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால விமர்சனங்களை நாங்க ஒருபோதும் இது பண்ணது கிடையாது.